அதாவது பெருக்கல் முறையில் முந்நூற்றி எண்பத்தஞ்சு இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம்னு பார்க்க போகிறோம். அதாவது இந்த மாதம் பூரா நடந்த வின்னிங் பூரா நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் முந்நூற்றி எண்பத்தஞ்சு பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினொன்று நானூற்றி அறுபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதினொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ தொண்ணூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது அறுபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி அறுபத்தஞ்சு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அதாவது பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தொன்று அறுநூற்றி எழுபது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அஞ்சு ஐ அறுநூற்றி தொண்ணூறு. இதில் முதலுக்கிற நம்பர் முந்நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது அறுநூற்றி எழுபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொம்போது எட்நூற்றி எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தொன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி எட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு எண்பது. இதில் முதலுக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பது முந்நூற்றி முப்பது. இதில் முதலுக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு ஐநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி மூணு ஜீரோ எழுபத்தஞ்சு. இதில் முதலுக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி மூணு. மூணு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி இருபத்தி மூணு எண்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் எழுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு. இதில் ஒன்றாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ஆறு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா ஆறுநூறு அறுபது. இதில் முதல் இருக்கிற நம்பர் ஆறுநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஆறுநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது முந்நூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி தொண்ணூறு. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி இருபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி எட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தொம்போது எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் முதல் இருக்கிற நம்பர் இரநூத்தி எழுபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. இதில் ஏழாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அஞ்சு முந்நூற்றி அஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி அஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அஞ்சு முந்நூற்றி அஞ்சு. இதில் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்பது. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தாறு ஜீரோ பதினஞ்சு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி நாலு இரநூத்தி முப்பது. இதில் முதல் கிராம் நம்பர் முந்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு ஜீரோ அறுபத்தஞ்சு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தாறு. இதிலிருந்து முயற்சி செஞ்சு பாருங்க நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். பாஞ்சாம் தேதி Fifty Fifty நூற்றி இருபத்தஞ்சாவது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து பத்து நாள் ஆச்சுன்னா அஞ்சு ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு எட்டு நாள் ஆச்சு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து நாலு ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, மாதம் பதினாயிரம். நாலாம் நம்பர் சி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து பத்து நாள் ஆச்சு, ஒன்று அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறாம் ஆச்சு மாதம் பதினாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துறாங்க. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து அஞ்சு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு, ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாறு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு, அதாவது ஒரு வாரம் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் ஆறாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏழு ஆறு ஒன்பது. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏழு ஆறு ஒன்பது. நேற்று பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு கொடுத்துருந்தாங்க. ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருக்கு. இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த ரெண்டு டபுள்ஸில் வந்த நம்பர் இன்றைக்கி தூக்கி சி போர்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அதுவும் போக எட்டு ஒன்பது இந்த மாதிரி தொடர்ச்சியாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. நேற்று ஒன்பது எட்டு கொடுத்தாங்க, அதே ம மறுபடியும் தூக்கி எட்டு ஒன்பது அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து இருபத்தாறு நாள் ஆச்சு, ரொம்ப நாளாக வராமல் இருக்கும். இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் மாதிரி. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து இருபது இருபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்று எட்டு ஆச்சு ஒரு மாதம் மாதிரி இந்த நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. அந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர், அடுத்தது பி நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. ரெண்டாம் நம்பர். நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.